Hello everyone, welcome Level2 Clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய, அதாவது வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அது போக பார்த்திங்க அப்படின்னா இந்த முத்திரைதாள் கட்டணம், இதுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சார்பதிவாளர்களுக்கு ஒரு அதிரடியான அறிவிப்பு வந்து பத்திரப்பதிவுத்துறையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயிலை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2 Cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சார்பதிவாளர்கள் அதிரடி முடிவு, ரியல் எஸ்டேட் தடுமாறுது, பத்திரப்பதிவு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவுத்துறையிலேருந்து ஒரு முக்கியமான முடிவுன்னு எடுத்திருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நில வழிகாட்டி மதிப்புகளை ஒரே அடியாக உயர்த்தப்பட்டுள்ளதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. இதையடுத்து பதிவுத்துறைக்கு முக்கிய வேண்டுகோள் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை நிலம், வீடு விற்பனை தவிர பல்வேறு இனங்களுக்கான ஆவணங்களையும் பதிவு செய்ய முத்திரைத்தாள் கட்டணங்களும் பதிவு கட்டணங்களும் மக்களிடமிருந்தே வசூலிக்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடம் பத்திரப்பதிவுத்துறையில் பெரிய அளவிலான ஒப்பந்தங்கள், பத்திரப்பதிவு தொடர்பான விஷயங்களுக்கு முத்திரைத்தாள் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்போது லீஸ், ரத்து ஆவணம், பவர் பத்திரம் போன்ற சிறிய அளவிலான பணமதிப்புடைய முத்திரைத்தாள்கள் ஆவணங்களுக்கு கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஆவணங்களுக்கு 100 ரூபாய் கட்டணம் 1000ஆகவும், ஒப்பந்த ஆவணங்களுக்கு 20 ரூபாய் கட்டணம் 200ஆகவும், ரத்து பத்திரங்களுக்கு 50 ரூபாய் கட்டணம் 1000ஆகவும் அதிகரித்துள்ளது. டூப்ளிகேட் பிரதிகளுக்கு ரூ. 20 கட்டணம் 100ஆகவும், குடும்ப உறுப்பினர் பவர் பத்திரம் போடுவதற்கு 100 ரூபாய் கட்டணம் 1000 ரூபாயும் போய் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அதாவது ஆவணங்களுக்கான முத்திரைத்தாள் கட்டணம் பார்த்திங்கன்னா இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா பல்மடங்கு அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்காக தமிழகம் முழுவதுமே பார்த்திங்கன்னா கடும் எதிர்ப்புகளும் நிலவி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு பத்திரங்களின் முத்திரைத்தாள் கட்டணங்களை அதிகப்படுத்திய நிலையில் இந்த கட்டண உயர்வை கேட்டு பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். வீடு, நிலம் வாங்குவோருக்கு பெரும் கவலை அடைந்துள்ளனர். இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளும் வலியுறுத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை ஹைகோர்ட் அளித்த தீர்ப்பின்படி வழிகாட்டு மதிப்பையும் முன்பிருந்த நிலைக்கு தொடர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். ஆனாலும் தமிழகத்தின் நிலத்தின் வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்க ஓய்வு பெற்ற IAS அதிகாரி வாசுகி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு மண்டலம் வாரியாக வழிகாட்டி மதிப்புகளை ஆய்வு செய்து புதிய பரிந்துரைகளை தயாரித்தும் வருகிறது. அதாவது சென்னை ஹைகோர்ட் அளித்த தீர்ப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிகாட்டி மதிப்புகளில் ஸோ கரெக்டாக வந்து எதுவுமே இல்லை, முன்பிருந்த நிலைக்கே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2014 ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு வழிகாட்டி மதிப்பு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வழிகாட்டி மதிப்பு இனிமேல் எடுத்துக்கக்கூடாது, பழைய ஆல்ரெடி 2017 இருந்த வழிகாட்டி மதிப்பை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தீர்ப்பு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் சீரமைக்கணும், வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற IAS அதிகாரியை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்த குழு பார்த்தீங்க அப்படின்னா மண்டல வாரியாக வந்து வழிகாட்டி மதிப்புகளை ஆய்வு செய்து புதிய பரிந்துரைகளை தயாரித்து வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தமிழக சார்பதிவாளர் சங்கத்தின் சார்பில் ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க அதோட தலைவர். ஸோ அவங்க யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவருக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. இந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நில வழிகாட்டி மதிப்புகளில் காணப்படும் குளறுபடிகளை நீக்க இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. லட்சக்கணக்கான சர்வே எண்கள், பல்லாயிரக்கணக்கான தெருக்கள் உள்ள நிலையில் அவசர கதியில் வழிகாட்டி மதிப்புகள் மாற்றம் செய்யும் பணிகள் துவங்கியுள்ளது. பதிவுத்துறையில் காலி பணியிடங்கள் அதிகரித்துள்ள நிலையில் சார்பதிவாளருக்கு பணி சுமையும் அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வழிகாட்டி மதிப்புகளில் நிறைய வந்து குளறுபடிகள்லாம் இருக்குது, அதை நீக்கணும். ஸோ இதுக்கான நடவடிக்கைகளை இது வரைக்கும் எடுக்கலை. ஸோ அந்த நடவடிக்கை எப்போ எடுப்பீங்க? அது போக லட்சக்கணக்கான சர்வே நம்பர், பல்லாயிரக்கணக்கான தெருகள்லாம் இருக்குது. இந்த அவசர கதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிகாட்டி மதிப்பு மாற்றம் செய்கிற பணி வந்து துவங்கியிருக்கீங்க. அதுபோக பதிவுத்துறையில் நிறைய காலி பணியிடங்கள்லாம் இருக்குது. ஸோ சார்பதிவாளருக்கு பணி சுமையும் இப்போ அதிகரிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் சந்தை நிலவரத்தை கணக்கில் கொள்ளாமல் அதிகபட்ச மதிப்புகளை நிர்ணயித்தால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். பதிவுக்கு வரும் பத்திரங்களின் எண்ணிக்கையும் குறையும். ரியல் எஸ்டேட் துறையும் பாதிக்கப்படும். துறைக்கு கிடைக்க வேண்டிய வருவாயும் பாதிக்கப்படும். எனவே மாவட்டம் மையக்குழு கூட்டங்கள் நடத்தி உரிய பணியாளர்களை ஒதுக்கி போதிய அவகாசம் அளித்து பிற துறைகள் ஒத்துழைப்புடன் வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் வந்து பதிவுத்துறை தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இந்த சந்தை நிலவரத்தை கணக்கில் கொள்ளாமல் அதிகபட்ச மதிப்புகளை நிர்ணயிக்கிறது தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அது வந்து மக்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பதிவுக்கு வரும் பத்திரங்களோட எண்ணிக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் வந்து குறையுது. ரியல் எஸ்டேட் துறையும் பாதிக்கப்படுது அப்படிங்கிறாங்க. அரசுக்கு கிடைக்க வேண்டிய வருவாயும் இதனால் பாதிக்கப்படுது. மேலும் மாவட்ட மையக்குழு கூட்டங்கள் நடத்தி உரிய பணியாளர்களை ஒதுக்கி போதிய அவகாசம் கொடுத்து பிறகு ஒவ்வொரு துறையோட ஒத்துழைப்போட இந்த வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழிகாட்டி மதிப்புகளை கணக்கில் எடுத்துக்க கூடாது. ஸோ அதில் நிறைய குளறுபடிகள்லாம் இருக்குது. அதை சீரமைச்சு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த வழிகாட்டி மதிப்பு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.